₹209 ₹250 670 70 65 90 ₹400 10 20 30 40 30 40 50 60 ₹600 ₹60 62 60 80 90 300 300 300 300 300 300 ₹14 90 20 30 ਨਾਲ ਆ ਬਈ 40 ੜਾ ਨਾਲ ਆ ਬਈ 50 ਬਈ 70 ੜਾ 80 ੜਾ 90 ੜਾ 100 300 300 300 300 300 300 50 60 70 80 90 100 ਰਨ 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 ਬਾਜੀ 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 20 20 30 40 50 70 50 ਚੁੱਲ੍ਹੇ ਪਈ முன்னூற்றி யாபை அரை தொன்னூறு பதினொன்று நிறைய டெம்பிஐ தொம்பை நானூறு பதினாய் எணைய நூற்றி எண்பது எண்பை அசி ரூபாய் நூற்றி எண்பை எண்பை எண்பது திருமூறு